திடீரென்ட்டு ஒரு செடி வளருது, பச்சையான செடி, பல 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 பலன்ட்டு வந்து அப்படியே அந்த கூடாரத்தை மூடி ஏசி மாதிரி ஆயிடுது. உடனே சொல்ல போனால் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருந்திருக்கும். உடனே யோனாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. அப்படியே தெம்பா காட்சியை பார்க்குறாரு, நினிவேவையே பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு ராத்திரி நிம்மதியாக தூங்கினார். காலையில் எழுந்தார், மறுபடியும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார். உடனே கடவுள் என்ன பண்ணார்? கிழக்கிலிருந்து காற்றை அனுப்பினார், சூடான காற்று. ஏன்னா சகாரா பாலைவனம் கிழக்கில் தான் இருக்கு. இந்த ஆள் போய் எங்கேயாவது மேற்கே போய் உட்காரக்கூடாது, மெடிட்ரேனியன் சீ காற்று கூலாக இருக்கும். இவருக்கு சரியான ராங் பொசிஷனில் போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார். ஸோ காற்று அடிக்கின்றது, புயல் வருகின்றது. அந்த நேரம் பார்த்து ஒரு பூச்சி அனுப்புகிறார் கடவுள். கடவுள் கூட ரொம்ப லேசுப்பட்ட இல்லை, ரொம்ப விளையாடுறார். லீலா. நம்ம தமிழகத்தில் ராமானுஜர், சங்கரர் எல்லாம் சொல்லுவார்கள், லீலா இறைவனும் மனிதனும் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு, இறைவனும் படைப்பும் ஒரு விளையாட்டு தான் இது, வேற எதுவுமே கிடையாது. ஒரு லீலா செய்கிறார். ஒரு பூச்சி அனுப்பி போய் அந்த செடி அடிமட்டத்தில் கடிச்சிடு சொல்கிறார். உடனே பூச்சி விறுவிறுன்ட்டு வருது. அதுக்கும் எஸ்எம்எஸ் தான், போ கடிச்சிடு, அவ்வளோதான். உடனே வருது, நறுக்கன் கடிக்குது. உடனே செடி காஞ்சி போச்சு, கம்ப்ளீட்டாக பட்டு போச்சு. உடனே அப்போ தான் இவர் கண்ணை திறக்கார். ஐயோ ஐயோ, இது ஒரு விளையாட்டா? நானே மெசேஜ் கொடுக்க சொன்னார், கொடுத்தேன். செய்ய சொன்னார், செஞ்சிட்டேன். செஞ்ச பிற்பாடு கூட இந்த விளையாட்டா? செஞ்ச பிற்பாடு கூடவா என்னை வதைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறார். உடனே கடவுளே வர்றார். கடவுளே வந்து, யோனா எதுக்கு இவ்வளவு கோபம் உனக்குன்னு கேட்குறார். உடனே அவர் கேட்குறார், நான் கோவப்படுறதுல நியாயம் இருக்கின்றது. ஆர்கியூ பண்றார் கடவுள்கிட்ட, நியாயம் இருக்கிறது. கோபப்படுறதுக்கு மட்டும் இல்லை, சாவறதுக்கும் எனக்கு நியாயம் இருக்கு. ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு, நீங்க படிச்சு பாருங்க. இந்த டாக் நீங்க கேட்ட உடனே நேயர்களே, பதினஞ்சு நிமிஷம் எஸ்எம்எஸ் புத்தகம் தான் இது. எஸ்எம்எஸ் மாதிரி படிச்சு முடிச்சிடலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸில் படிச்சு பாருங்க. நாலே சாப்டர். கரெக்டாக அவர் சொல்றாரு, கோபப்படுறதுக்கு மட்டும் நியாயம் எனக்கு இல்லை, உரிமை இல்லை, சாவறதுக்கும் உரிமை இருக்கு, என்னை சாவடிச்சு போட்டுருவேன்னு சொல்றாரு.